வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த astrology, இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது நம்ப தகுந்ததா, அந்த கோள்களெல்லாம் நம்மளை எப்படி கட்டுப்படுத்துது, இல்லை அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கோள்களுக்கெல்லாம் ஈர்ப்பு விசைன்னு ஒன்று உண்டு. எப்படி பூமிக்கு எப்படி புவியீர்ப்பு விசைன்னு இருக்கோ, அது மாதிரி ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒவ்வொரு தன்மையான ஈர்ப்பு விசை அப்படின்றது ஒன்று இருக்குது. இப்போ சந்திரன், அதாவது நம்ம பௌர்ணமி அமாவாசை இதில் பார்த்தீங்கன்னா கடலோட நீர்மட்டம் உயரும் இறங்கும். அதாவது பௌர்ணமி அன்னைக்கு கடலோட நீர்மட்டம் உயர்ந்துடும், அலைகள்லாம் மேலே எழும்பி வந்துடும், ஓதம்னு சொல்லுவாங்க, அது கடல் ஓதம்னு சொல்லுவாங்க. அமாவாசை அன்னைக்கு இறங்கிரும். இது ஏன் அப்படின்னா, அந்த ஈர்ப்பு முழுமையாக சந்திரனோட இது வர்றப்ப அதோட ஈர்ப்பு விசை ஜாஸ்தியாக இருக்கிறப்ப அந்த நீரை வந்து மேல் நோக்கி இழுக்குது. அப்போ அந்த ஈர்ப்பு விசை அதில் கூட போகுது அப்படிங்கிறது தான். சரி, இப்போ வந்து அந்த கிரகத்தோட அந்த சந்திரன் அதாவது இழுக்குது அப்புறம் மாறுதுன்னு சொல்கிறோம் இல்லையா. கடலுங்கிறது மிகப்பெரிய நீர்ப்பரப்பு, அதனால அதில் தெரியுது நமக்கு. இதே நம்ம ஊரில் இருக்கிற குளத்துலையும் அந்த ஈர்ப்போட இது இருக்கும், நம்ம வீட்டில் இருக்கிற கிணத்துலையும் அந்த ஈர்ப்போட இது இருக்கும் அப்படிங்கிற. ஆனால் அளவு கம்மியாக இருக்கிறதுனால அதோட இது தெரியல. நம்மிலும் அதே ஈர்ப்பு விசை இருக்கும். அப்போ நம்ம உடம்புல இருக்கிற நீரை வந்து அது மேல் நோக்கி இழுக்கும், விடும். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு அது இழுப்பு விசை மாறி இல்லாமல் குறைஞ்சி போயிருக்கும். இதுதான். இப்போ நம்மளோட மனநிலை மாறும் அந்த ஈர்ப்பு விசையால். எப்படின்னா, இப்போ அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள பாருங்க, இந்த அமாவாசை பௌர்ணமியில் அவங்களோட மனநிலை டோட்டலாக மாறி போயிருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம மனநிலை நம்ம வந்து அந்த மனசில் வர்றதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம், அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வெளிக்காட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி மனநிலை மாறும். அதனால தான் நம்ம எப்போதும் ஒரே மனநிலை இருக்க மாட்டோம். அந்த ஈர்ப்பு, அதாவது சந்திரனோட இது மாறிட்டே இருக்கிறப்ப ஒரே மனநிலை நம்ம இருக்க முடியறது இல்லைங்கிறது தான். இது மாதிரி சந்திரனோட சின்னோட ஒரு கிரகம், அதோட இதே இவ்வளோ ஈர்ப்பு விசை நம்மளை வந்து டைரக்டாக பாதிக்கிறப்ப, இதை விட பெரிய பெரிய கோள்கள் அதோட ஈர்ப்பு விசையெல்லாம் நம்மளை வந்து எப்படி அதோட இது மாற்றுது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காந்தம் இருக்குது, இரும்பு இங்கே வைக்கிறோம். அது எவ்வளோ தூரம் கிட்ட கொண்டு வரோம், 4 காந்தத்தையே வச்சிடறோம். 4 காந்தத்தை வச்சிடறோம், நடுவில் ஒரு இரும்பு வைக்கிறோம். அது எந்தெந்த காந்தங்களோட பவர் என்ன மாதிரி இருக்குது, ஈர்ப்பு விசை என்ன மாதிரி இருக்கோ அதை பொறுத்து இந்த இரும்பு அதை நோக்கி நகரும். ஒன்று, எவ்வளோ டிகிரியில் அடுத்தடுத்த அந்த காந்தங்களை வைக்கிறோங்கிறத வச்சு அந்த கோள்கள் மேலே அதோட ஆதிக்கம், அதோட இது இருக்கும், அந்த ஈர்ப்பு விசையானது இருக்கும் இல்லையா. அதே நிலை தான் நமக்கும்.
நாம் வந்து பூமியில் ஒரு இடத்துல இருக்கிறோம். நம்மள்ட்டேருந்து அந்த கோள்கள் எத்தனை டிகிரியில் எந்த அளவில் இருக்கோ அதை அந்த அளவில் நம்ம மேலே அதோட ஈர்ப்பு, அதோட இது சக்தியானது, அந்த ஈர்ப்பு விசையானது நம்ம மேலே இருந்துகிட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோள்களோட ஈர்ப்பு விசை, இப்போ காந்தத்தை வந்து காந்தம் இரும்பு மட்டும்தான் இழுக்கும், மற்றதை இழுக்காது. இப்படி ஒவ்வொரு கோள்களோட ஈர்ப்பும் வந்து ஒவ்வொரு பொருள்களை இழுக்கிற நிலையில் அப்படி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். தன்மை அப்படி தான் தன்மை அது இருக்கும். பாதிப்பு, அதோட பாதிப்புகள் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கருவில் உருவாகிற அந்த நேரத்தில் எந்த எந்த கோள்கள் எந்த எந்த நம்ம பூமியிலிருந்து எந்தெந்த டிகிரியில் எந்தெந்த கோள்கள் எவ்வளோ தூரத்தில் இருந்துச்சு அப்படிங்கிறத அந்த ஜாதகத்தில் போடுற கட்டத்தில் சொல்கிறாங்க. இந்தந்த டிகிரியில் இவ்வளோ இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அந்த கட்டம் 12 கட்டம் போடுறதுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சூரியன் ஒரு மாதத்துக்கு ஒரு கட்டம் நவரும், 2.5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு அந்த சனிங்கிற கோள் வந்து நவுந்திருக்கும். வியாழன் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு கட்டம் நவரும், அடுத்த கட்டத்துக்கு நவுத்தி வரும். இதுதான் அந்த கோள்கள் அந்த எத்தனை டிகிரியில் இருக்குங்கிறது, எவ்வளோ வேகம் சுற்றுது, அதை வச்சு அந்த டிகிரி கணக்கு பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த கரு உருவாகின்ற நேரத்தில் அந்தந்த எந்தெந்த கோள்கள் எந்தெந்த டிகிரியில் இருக்குங்கிறத நம்ம ஜாதகத்தில் எடுத்து எழுதுகிறோம். அந்த கரு உருவான நேரம்னு தெரியாது, இதே நேரத்தில் தான் அந்த ஜனனம் இருக்குங்கிறது நியதியாக இருக்கிறப்ப அந்த ஜனன நேரத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த நேரத்தில் பிறந்திருக்காங்கிறப்ப அந்த நேரத்தில் எந்தெந்த கோள்கள் எந்த டிகிரியில் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு அப்போ இந்த உயிர் அந்த கருவின் மீது எந்தெந்த கோள்கள் எந்த இதில் ஆதிக்கம் எந்த அளவு ஈர்ப்பு விசை பதிவு இருந்துச்சோ அதை வைத்துக்கொண்டு இன்று இந்த நேரத்தில் எந்தெந்த கோள்கள் எந்த டிகிரியில் இருக்குது அப்படிங்கிறப்ப அதில் இதில் இந்த அந்த நபரின் மீது என்ன மாதிரி ஆதிக்கங்கள் இருக்கும், அவர் மனநிலை எப்படி இருக்கும், உடல்நிலை எப்படி இருக்கும், உடலில் உள்ள ஒவ்வொன்றும் அதாவது ரத்தத்தோட இது எப்படி இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கோள்களும் ஒவ்வொரு நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பொருட்களை வந்து அது வந்து இழுத்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது ஐபூதங்கிறதுல அந்த இதை அது பார்த்துட்டு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்தந்த கோள்களோட ஈர்ப்பு விசைன்னு வச்சு நமக்கு இன்னைக்கு என்ன இருக்குது, அன்னைக்கு அதாவது நம்ம கருவாய் இருந்தப்ப நம் மீது என்ன மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டதோ இப்படி எடுத்துக்கிறீங்களா, ஒரு நம்மள ஒரு மெட்டலாக நினச்சிக்கோங்களேன். நம்ம அன்னைக்கு கருவாக உருவாகிறப்ப என்னென்ன கோள்கள் இருந்துச்சோ அந்த அளவில் அங்கே வந்து ஒரு அலாய், மெட்டல் அலாய், ஒவ்வொரு மெட்டலையும் வச்சு ஒரு அலாய் ரெடி ஆகிட்டோம். நம்ம வந்து ஒரு அலாயாக ரெடி ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த அலாய் அப்படியே வளர்ந்து பெருசாகிட்டோம். இப்போ அதே அலாய் அதே பர்சன்டேஜ் ஒவ்வொரு மெட்டீரியலும் என்னென்ன உலோகங்கள் என்னென்ன பர்சன்டேஜில் இருந்துச்சோ அப்படி இருந்துட்டு இருக்கோம் நம்மன்னு வச்சுக்கோங்க. இப்போ அது அதே நிலையில தான் இருந்துட்டு இருக்கிறோம். இப்போ இன்னைக்கு டிகிரி எங்கெங்கே இருக்கோ அந்த கோள்களை ஈர்ப்பு விசை அந்த அலாய் மேலே ஒவ்வொரு அலாய் மேலே இப்போ இரும்பு அதிகமாக இருந்தால் ஒரு ஈர்ப்பாகவும், பித்தளை ஜாஸ்தியாக இருக்குது அது மீன் அது மாதிரி ஒவ்வொரு மற்ற உலோகங்களோட இது அளவு பர்சன்டேஜ் என்ன மாதிரி இருக்குதோ அந்த அளவுக்கு அதோட ஈர்ப்பு விசை மாறும் இல்லையா? இதுதான் நடந்துட்டு. அப்போ என்னவா நம்ம உருவானோமோ அதற்கு இன்னைக்கு இருக்கிற டிகிரியிலேருந்து நமக்கு ஈர்ப்பு விசை நம்மளை மாற்றும். ஏன்னா நீங்கள் என்ன கேட்கலான்னா, அன்னைக்கு உருவாயிட்டா இன்னைக்கு எல்லாருக்கும் அதே ஈர்ப்பு விசை தானே இருக்கணும், எல்லாருக்கும் ஒன்றா இருக்கணும்னு அப்படின்னு இல்லை. என்ன மாதிரி உருவானமோ அந்த நேரத்தில் என்ன மாதிரி நம்ம அலாயா உருவானோம், என்னென்ன விகிதத்தில் வந்தோமோ அந்த விகிதத்தின் படி இன்னைக்கு இருக்கிறதுல என்னென்ன டிகிரியில் இருக்கோ அதுதான் நம்ம பார்க்க முடியும். அதுதான் பிறந்த அன்னைக்கு உள்ள அந்த கட்டத்தையும் எங்கெந்த கொள்கை என்ன டிகிரியில் இருந்துச்சுங்கிறதையும் இன்னைக்கு எங்கெங்கே இருக்குங்கிறதையும் வச்சு தான் பார்த்து நமக்கு சொல்லப்படுது. என்ன காரணம்னா அன்னைக்கு நம்ம எப்படி இருந்தோமோ அந்த அலாயா நம்ம உருவாயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மேலே அந்த ஈர்ப்பு விசையானது மாற்றங்கள், மன ரீதியான மாற்றங்கள், உடல் ரீதியான மாற்றங்கள், ரத்தம் சம்பந்தப்பட்ட மாற்றங்கள், இப்படி என் ஒன்று ஒன்றையும் மாற்றப்ப நம்மளோட நிலை எப்படி இருக்குன்னு கணிச்சு அதை சொல்கிறாங்க. சரி, அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ அன்னைக்கு பிறந்த அத்தனை பேருக்கும் அதே மாதிரி தானே இருக்கணும், அந்த தேதியில் அந்த கட்டத்தை அன்னைக்கு பிறந்த அத்தனை குழந்தைங்களுக்கும் அதே மாதிரி தானே அந்த அலாய் அப்படியே தானே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இப்போ ஒரு பாத்திரம் மண் சட்டியில் சமைக்கிறோம், பித்தளை பாத்திரத்தில் சமைக்கிறோம், வேற இரும்பு சட்டியில் சமைக்கிறோம், மூணு ஒரே டேஸ்டாக இருக்க முடியாது இல்லையா, மாறும் இல்லையா? அப்படி அவர் எங்கிருந்து உருவாகிறார்களோ அவர்களுக்கோட இதை பொறுத்து அந்த அலாய் மாறிடும். அப்போ அதற்குபடி மாறி வந்துடுது. இப்போ இந்த கிரகங்கள் எல்லாம் அந்த கோள்கள் எல்லாம் நம்மளை வந்து ஒரு ஆதிக்கம், அதோட ஈர்ப்பு விசையால் நம்ம மனநிலை உடல்நிலை எல்லாம் மாறுதுன்னு சொல்கிறோம் இல்லையா? இவ்வளோ தாங்க, இது தாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம், இந்த கோள்கள் இந்த டிகிரியில் இருக்கும், உங்கள் மனநிலை இப்படி இருக்கும். இந்த கோள்கள் இந்த டிகிரியில் இருக்கிறப்போ உங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அப்போ உங்களுக்கு இன்கம் வரும். செயல்பாடு நம்ம என்ன மாதிரி செயல்படுவோம், என்ன மாதிரி மனசில் தைரியம் இருக்கும், என்ன மாதிரி வந்து நெகட்டிவ் தாட்ஸாக இருக்கும் ஒரு டயத்தில், எந்தெந்த கோள்கள் எங்கே இருக்கிறப்ப நமக்கு என்ன மாதிரி எண்ணங்கள் உருவாகும், அதெல்லாம் வச்சு தான் அதை நம்ம சொல்கிறாங்க. ரைட், ஓகே, ரைட்டு. இப்போ இப்படி பார்த்துட்டோம். இதை எப்படி நம்ம பயன்படுத்திக்கலான்னு பார்க்கணும் இல்லையா? இதை பார்த்து நம்ம வந்து நெகட்டிவாக ஐயோ அப்படியா, இந்த நேரத்தில் நம்ம எப்படி ஆகிடுவோம், இப்போ எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்லாம் இல்லாமல் அதையே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. நமக்கு ஒரு காஷன், அவ்வளோதான். இந்த டயத்தில் நம்ம இப்படி இருப்போமா, ரைட், அதுக்கு நாம் எப்படி நம்ம ப்ரிகாஷனை நம்ம எப்படி மாற்றிக்கலாம், நம்ம எப்படி ரெடி ஆகிக்கலாம், அதுவாக தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய இதை வந்து நம்ம இப்படி இதை இப்படி சொல்லிட்டாங்களே, இவ்வளோ நாள் இப்படி ஆகிடுச்சு சொல்கிறாங்களே, இது மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கூடாங்கிறதான். முழுமையாக அதை வந்து அது நம்ம இப்படி இருக்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளோதான். அதற்கு முன்னெச்சரிக்கையோடு நம்ம எப்படி இருக்கணுங்கிறதா மாற்றணுமே ஒழிய இந்த நேரம் கஷ்டம் வரும்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம எதுவுமே செய்ய வேணாம், இனிமேல் பிஸ்னஸே இப்போ ஸ்டார்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிறது இல்லாமல் அது என்ன முறையோட ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை இன்னும் கொஞ்சம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை அப்புறம் அது அந்த மாதிரி இதுதான் நம்ம வந்து பார்த்துக்கிறது தான் இதை நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக இவ்வளோ நல்ல இவ்வளோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு இருக்குன்னா அதற்கு முன்னமேயே நம்ம வந்து உடம்பை கொஞ்சம் சரியாக வச்சுக்கிறதுக்கும் அதற்கான வழிகளை நம்ம பின்பற்றிக்கிறதுக்கும் இது மாதிரி நம்மளை சரிப்படுத்திக்கிறதுக்கு நம்ம வழியை சரிப்படுத்திக்கிறதுக்குமா அதை பார்த்துக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் அது இருக்க போகுதுன்னா அதுக்கு முன்னாடியே ஒன்றும் இல்லை, அந்த நேரம் ஓவராக செலவாகனா கொஞ்சம் முன்னாடியே சம்பாரிச்சு கொஞ்சம் சேமித்து வச்சுக்கிறோம், அது மாதிரி சொல்கிறேன். ஒன்று ஒன்று அது மாதிரி நம்ம மாற்றிக்கிறது தான் இதை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த ஜாதகம் அப்படிங்கிறது வந்து இந்த கோள்கள் மாறிக்கிட்டே தானே இருக்க போகுது, ஒரே இடத்துல இருக்க போகிறதில்ல, அது மட்டும் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ நமக்கு ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா அந்த கஷ்டம் நம்ம இவ்வளோ நாள் தான் அந்த கஷ்டம் இருக்க போகுது, அடுத்து நம்ம வந்து அந்த நிலைக்கு நம்ம வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு தைரியம். ஏன்னா மாறுற விஷயம் தானே, நம்ம இப்படியே இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது இல்லையா? எப்படி இருந்தாலும் கோள்கள் மாற மாறி தான் ஆகணும். அதற்கான அப்படின்னு நமக்கு வந்து இவ்வளவு தான், நமக்கு இதுக்கு மேலே கஷ்டம் வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்கானதாக நம்ம அதை எடுத்துக்க தான் பார்க்கணும். இவ்வளோ நாள் கஷ்டப்படுவோமா, சரி கஷ்டப்படுறதை என்ன மாதிரி நம்ம கஷ்டப்பட்டுக்கலாம், என்ன மாதிரி அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம எடுத்துக்கணுமே ஒழிய அதை வந்து நம்ம எதிர்மறையாக எடுத்துக்கிட்டு அதில் செயல்பாடுகளே இல்லாமல் இருக்கிறது, ரொம்ப பயந்து போகிறது, அது இருக்கக்கூடாது. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அதில் உள்ள பாசிட்டிவாக எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, இவ்வளோ நாள் தானா, இதுக்கப்புறம் நம்ம நல்லா ஆயிடுவோமா, இந்த இருக்கிற வரைக்கும் தானே, அப்புறம் தானே, இதே மாதிரி நம்ம கடைசி வரைக்கும் இருக்க போகிறது இல்லை, நமக்கு மாற்றம் இருக்குல்ல, கோள்கள் நவரதானே போகுது அப்படிங்கிற நிலைக்கு நம்ம வரணும். இது வந்து நம்ம மேலே இன்னொரு, அதாவது இந்த கோள்களுங்கிறது நம்மளை சுற்றி வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் மாதிரி அப்படிதான் நீங்கள் எடுத்துக்கணும். அவங்களோட செயல்பாடுகள் நம்மளை சிறு சிறு பாதிப்புகள் சிறு சிறு இதை நம்ம கொடுக்கும் இல்லையா, அவ்வளோதான். ஸோ அப்படி வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், அதை மீறி நம்ம எழுந்திரிச்சு நிற்கிறதுக்கும் அவங்க சொல்றதை தாண்டி அதுக்கு எப்படி பண்ணிக்கணுமோ அதை நம்ம பண்ணி கொண்டு போகிறதுங்கிறது நம்மளோட மன தைரியத்தை முன்னாடியே வரவழைச்சிக்கிறதுக்கு இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு கையில் இருக்கக்கூடிய ஒரு கருவிகளாக எடுத்துக்கணுமே ஒழிய அதையே முழுமையாக எடுத்துக்க வேண்டியில்லை அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. நமக்கு வருகிற கஷ்டங்களோ நமக்கு உடலில் வர்ற பிரச்சனைகளோ எதுவாக இருப்பினும் நிரந்தரமானது அல்ல. எல்லாமே ஒவ்வொரு பீரியட் கொஞ்ச நாள் தான் இருக்க முடியும், அதுக்கப்புறம் மாறி தான் போகணுங்கிறத மட்டும் மனசில் இதுலேருந்து எடுத்துக்கிறதுங்கிறதுக்காக தான் இந்த பதிவே. அது மாதிரி எடுத்துக்கிட்டு அதாவது அப்படிங்கிற நம்பிக்கையோட நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.